அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா கோவைக்காய் தாங்க. கோவைக்காயில் ஏராளமான மருத்துவ நன்மைகளானது இருக்குது. இந்த கோவைக்காயை நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, நமக்கு என்ன மாதிரியான வகைகளில் இந்த கோவைக்காய் வந்து பயன் கொடுக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவைக்காய் பார்த்தீங்கன்னா காடுகள்லையும் வேலிலையும் தானாகவே வளரக்கூடிய தன்மை கொண்டது தான். இந்த ஒரு காய் பார்த்தீங்கன்னா உணவாக மட்டும் பயன்படுறதோட மட்டும் இல்லாமல் மருந்தாகவும் வந்து பயன்படுதுங்க. இதனுடைய இலை, தண்டு, காய் எல்லாமே வந்து மருந்தாக பயன்படக்கூடியது தான். மொத்தமாக பார்த்தீங்கன்னா கோவைக்காய் முழுக்கவே ஒரு மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்தில் நம்முடைய பாட்டி வைத்தியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோவைக்காய் அதில் வந்து முதன்மையான ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. ஏன்னா கோவைக்காய் இலை சாறு அதிகமாக வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம உண்ணக்கூடிய உணவில் அடிக்கடி கோவைக்காய், கோவப்பழம் இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய பயன்களானது ஏற்படுது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கோவைக்காயை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அளவு வந்து குறையுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சர்க்கரை நோய்க்கு ஆயுர்வேத மருந்தாக பயன்படக்கூடியது அப்படின்னா அது கோவைக்காய் மட்டும்தாங்க. இந்த தாவரத்தினுடைய தண்டுல இருந்து இலையிலிருந்து எல்லாமே வந்து சமையலில் வந்து நம்ம பயன்படுத்தலாம். கோவைக்காய் வளர்ச்சித மாற்றத்தை வந்து மேம்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் நீரிழிவு போன்ற சர்க்கரை நோய்களை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு இயற்கையான ஆரோக்கிய பயணியாக வந்து இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இயற்கையான ஆரோக்கிய நன்மைகளை வழங்கக்கூடிய காய்களில் கோவைக்காயும் ஒன்றா இருக்குது. பெரும்பாலும் இந்த கோவைக்காயை நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டு வரும் பொழுது உடல் பருமன் வந்து தடுக்கப்படுது. வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரிக்கிறதன் மூலமாக எடை இழப்பை வந்து தடுக்கிறதுக்கு கோவைக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவும் பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். கோவைக்காயோடைய வேர் உடல் பருமனை வந்து தடுக்கக்கூடிய பண்பு பெற்றது அப்படின்னு ஆராய்ச்சிகள்லேயே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இதயம், நரம்பு மண்டலம் எல்லாத்துக்குமே வந்து சிறந்ததாக இருக்கும். அதே போல் செரிமானத்தையும் மேம்படுத்தி கொடுக்கும். கோவைக்காய் வந்து செரிமானத்தை மேம்படுத்தி நம்மளுடைய செரிமானத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்களில் இதுவும் ஒன்று. இந்த காய்கறி சாப்பிடும் பொழுது மலச்சிக்கல், புண்கள், வாய்ப்புண்ணு நோய், மத் மற்றபடி குடல் சார்ந்த பிரச்சனைகள், இரைப்பை சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படாமல் வந்து தடுக்கும். மேலும் நம்முடைய உடம்புக்கு சோர்வும் வந்து கிடைக்காம இருக்கும். கோவைக்காயில் அதிகமாக இரும்பு சத்து இருக்குது. ஸோ இதை நீங்கள் உணவில் எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்களை ரொம்ப உற்சாகமாக வச்சுருக்கும். உட்புறம் மட்டும் கிடையாதுங்க, வெளிப்புறமும் ரொம்ப ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வந்து வச்சுருக்கும். அதே போல் சிறுநீரக கற்கள் வந்து ஏற்படாமல் வந்து தடுக்கும். உப்புக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவை விட அதிகமாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் தான் அது சிறுநீரக கற்களுக்கு வந்து வழி கொடுக்கும்.
அந்த ஒரு நேரத்தில் கோவக்காயில் கால்சியம் அதிகமாக இருக்குது. இந்த கால்சியம் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமானது, ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. சிறுநீரக கற்களுக்கு இயற்கையான முறையில் சிகிச்சை அளிக்க இந்த கீரை வந்து போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது காய்கறிகளோட வந்து சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிறுநீரக கற்கள் வந்து கரைய ஆரம்பிக்கும். அதே போல் நோய் தொற்றுகளுக்கும் வந்து நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். பல நோய் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு கோவக்காய் பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த தீர்வாக வந்து இருக்கும். கோவக்காயோடைய வேர், பழம், இலை இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்ம தோல் நோய்க்கு, அதாவது சொறி சிரங்கு இதெல்லாம் ஏற்படாமல் வந்து தடுக்கிறதுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து தயாரித்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இது பாக்டீரியா தொற்றுக்கு எதிராகவும் வந்து பயன்படும். சொல்லப்போனால் இது ஒரு ஆன்டிபயாட்டிக் போல தாங்க. காய்ச்சல், ஆஸ்துமா, மஞ்சக்காமாலை, தொழுநோய் இது எல்லாத்தையுமே வந்து குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் குடல் பிரச்சனையை குணப்படுத்துறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது கோவக்காய் தான். ஸோ கோவக்காயை நீங்கள் தினசரி சாப்பிட்டு வரும் பொழுது இது மாதிரி நிறைய பயன்களானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த கோவக்காய். ஸோ இது எல்லாருக்கும் தெரியும். இந்த கோவக்காயினுடைய எல்லா பாகங்களுமே நமக்கு ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதே போல் இந்த கோவக்காயை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உடலில் ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த கோவக்காயில் தியாமின் கார்பரேட்டுகள் வந்து குளுக்கோஸாக வந்து மாறும். ஸோ உடனடியாக உங்களுக்கு வந்து ஆற்றல் கிடைக்கும். என்னதான் எவ்வளோதான் நீங்கள் டயர்ட்னஸாக இருந்தாலுமே கூட அது எல்லாமே வந்து போய் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்க ஆரம்பிக்கும். கோவக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கொழுப்பையும் வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும். ஸோ கல்லீரல், இதயம் இது எல்லாத்தையுமே வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு கோவக்காய் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பயன்படும். போல் வாய்ப்புண் ஏற்படக்கூடியவங்களாம் கோவக்காயை வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா வாய்ப்புண் சரியாக போயிடும். பச்சையாகவே இந்த கோவக்காயை வந்து மென்று சாப்பிட்லாங்க. அதாவது மென்று நீங்கள் துப்புனாலே போதும் வாய்ப்புண் வந்து ஆறிடும்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு கோவக்காயை எடுத்து மோரோட அரைத்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாலுமே இது எல்லா பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கோவக்காயோடைய இலை மற்றும் தண்டு இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு கபத்தை வெளியேற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. வலியெல்லாம் குறைக்கும். அதே போல் இதனுடைய இலை, தண்டு இது எல்லாத்தையும் கஷாயம் வச்சு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது மார்புச்சளி, சுவாச குழாய் அடைப்பு இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இலை எல்லாத்தையுமே வெண்ணெயோடு நீங்கள் கலந்து புண்கள் மற்றும் பிற தோல் நோய்கள் மேலே நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க, அதெல்லாம் வந்து சரியாக போகும். கோவப்பழம் வந்து சாப்பிட்டா கபம் வந்து ஏற்படும்னு சொல்லுவாங்க. சீக்கிரத்தில் ஜீரணமாகாது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூச்சு இறைக்கிறது, வாந்தி வர்றது, வாய்வு தொந்தரவு, ரத்த சோகை, பித்தம், காமாலை இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாகுது இல்லையா? அது எல்லாத்தையுமே வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதே மாதிரி கடிகளால் ஏற்பட்ட காயங்கள் மீது கோவக்காய் இலையை நீங்கள் அரைச்சி போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா புண் வந்து சீக்கிரமாக ஆறி போயிடும். கோவக்காயில் பித்தம், இரத்தப்பெருக்கு, வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சி இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறந்த மருந்தாக வந்து இருக்கும். அதனால் கோவக்காயை நீங்களும் உங்களுடைய உணவில் வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கோவக்காய் பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இன்றியமையாமல் தேவைப்படக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களானது கோவக்காயில் நிறையவே இருக்குது. கோவக்காய் சாப்பிட்றதுனால நிறைய விஷயங்கள், அதாவது கேன்சர் வரைக்குமே எல்லா நோய்களையும் வந்து குணப்படுத்தி கொடுத்துடும். நல்லா ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கணும். கோவக்காயில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, சி இது எல்லாமே நிறையவே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கோவக்காய் வந்து ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்துக்கு எதிராக வந்து உடலை வந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. ஸோ இதில் நல்ல அளவு விட்டமின்கள் பி டூ மற்றும் பி சிக்ஸ் எல்லாமே நிறைந்து இருக்கிறதுனால ஆற்றலை வந்து நல்லா உற்பத்தி செய்து ஆரோக்கியமான தோல், கண் எல்லாத்தையுமே வந்து பராமரிக்கிறதுக்கு தேவைப்படுது. கோவக்காய் சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கிது. அதில் முதல்ல நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி சர்க்கரை நோய், எடை மேலாண்மை, இதய ஆரோக்கியமாக இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் தாங்க அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் இருக்குது. ஸோ இதனால் உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை எல்லாத்தையும் குறைச்சி கொடுக்கும். அதே மாதிரி நாள்பட்ட வீக்கம் இருக்குது, இதய நோய் இருக்குது, நீரிழிவு நோய் இருக்குது, புற்றுநோய் இருக்குது அப்படின்னா கூட எல்லாத்துக்குமே இந்த கோவக்காயை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ கோவக்காய் எடுத்துக்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகும். கோவக்காயில் நார்ச்சத்து அதிகமாகவே இருக்குது அப்படின்றதுனால செரிமான ஆரோக்கியத்திற்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். நார்ச்சத்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது குடல் இயக்கம் வந்து நல்லா இருக்கும். ஸோ மலச்சிக்கல் வந்து ஏற்படாமல் தடுக்க முடியும். ஸோ நிறைய ஆரோக்கியமான குடலுக்கு நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்களுக்கு எல்லாமே வந்து இது வந்து பயன்படுதுங்க. ஸோ ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிர்களை வந்து ஊக்குவித்து கொடுக்கும். கோவக்காய் பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னே சொல்லலாம். பல்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கொடுக்குது. அதாவது சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுல இருந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கி செரிமான ஆரோக்கியத்தை அதிகரித்து இப்படி பல நன்மைகளை கோவக்காய் வந்து நமக்கு கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கோவக்காயை நம்ம எடுத்துக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸ் ஆகும். ஸோ கோவக்காய் வந்து குண்டாக இருக்கிறவங்க வந்து எடுத்துக்கோங்க, சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகும். புற்றுநோய் இருக்கக்கூடியவர்களும் கோவக்காயை வந்து எடுத்துக்கலாம். கோவக்காய் வந்து பார்க்க தான் சின்னதாக தெரியுங்க, ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஏராளமான சத்துக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம், மருத்துவ குணங்களும் அதிகமாகவே இருக்கும். கோவக்காயை வந்து யாரெல்லாம் வந்து சாப்பிடணும் அப்படின்றத விட யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்களாம் கண்டிப்பாக கோவக்காயை வந்து எடுத்துக்காமல் இருக்கிறது தான் நல்லது. கோவக்காயில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதாவது நூறு கிராம் கோவக்காய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பதினெட்டு கலோரிகள் தான் இருக்கும்.
மொத்தமாக கொழுப்பே பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் கிராம் தான் இருக்கும் அதில். ஸோ இதை தாண்டி எல்லா சத்துக்களுமே வந்து நிறையவே வந்து இருக்கும். கோவக்காய் சாப்பிடும் பொழுது அடி வயிற்று பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய கடினமான கொழுப்புகளை எல்லாம் எரித்து அது தொப்பை உடல் எடை எல்லாத்தையுமே வந்து குறைச்சிடுங்க. ஸோ அதே மாதிரி உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னா கூட அதை வந்து கோவக்காய் வந்து தடுத்துடும். ஒரு சிலருக்கு லேசாக ஏதாவது வேலை செஞ்சாலே அதிகமாக உடல் சோர்வானது அடைஞ்சிடும். ஒரு சிலர் எப்போதுமே பார்த்திங்கன்னா சோர்வாகவே இருப்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இரும்புச்சத்து பற்றாக்குறை தான். இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ரத்த சோகை சரி செய்து உடல் சோர்வெல்லாம் குறைஞ்சி ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. ஸோ சுறுசுறுப்பாக உங்களால் இயங்க முடியும். கோவக்காயை அதிகமாக உங்களுடைய உணவில் வந்து சேர்க்கறதுக்கு பாருங்கள். நரம்பு மண்டலத்தை வந்து ஆரோக்கியமாக்கி கொடுக்கும். கோவக்காயில் நீரில் கரையக்கூடிய விட்டமின் பி அதிகமாகவே வந்து இருக்குது. ஸோ இதனால் விட்டமின் பி பார்த்திங்கன்னா நரம்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்தி கொடுக்கும். நரம்பு செல்களை பலப்படுத்தி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை வந்து குறைத்து ஒட்டுமொத்தமாக நரம்பு மண்டலத்தையே வந்து பலப்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பயன்படக்கூடிய கோவக்காயை நீங்களும் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பதிவில் கோவக்காயினுடைய ஆரோக்கிய நன்மைகளை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.